அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு ஐப்பசி மாத ராசி பலன்கள் காணலாம். குரோதி வருடத்தின் 7வது மாதம், காலபுருஷனுக்கு களத்திர மாதம், சூரியனுடைய கதிர்வீச்சு வெப்பம் குறைவான மாதம், மழை பொழியும், ஜிலு ஜிலுன்னு காற்று அடிக்கும், இதமான காலநிலையை கொடுக்கும் மாதம் ஐப்பசி மாதம். ஐப்பசி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். ஐப்பசி மாதம் 1 முதல் 29ஆம் தேதி வரை மாத கிரகமான சூரியன் துலாம் ராசியில் பலம் குறைந்து நேச நிலையில் சஞ்சாரம் செய்வார். ஐப்பசி மாதம் 8ஆம் தேதி துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு புதன் பெயர்ச்சியாகிறார். ஐப்பசி மாதம் 22ஆம் தேதி விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகிறார். ஐப்பசி மாதம் 6ஆம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகிறார். மற்ற கிரகங்கள் கன்னி ராசியில் கேது, கும்பராசியில் சனி, மீனராசியில் ராகு, ரிஷபராசியில் குரு. ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி கும்பராசியில் சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி செல்கிறார். சந்திர பகவான் அசுவனி நட்சத்திரம் மேச ராசியிலிருந்து ஐப்பசி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். 9 நவகிரகங்கள் மூலம் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி கன்னி ராசி அன்பர்களுக்கு ஐப்பசி மாத ராசி பலன்கள் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. ஐப்பசி மாத பொது பலன்கள் காணலாம். மழை காரணமாக சிறு குறு வியாபாரிகளுக்கு தீபாவளி வியாபாரம் பாதிப்படையும். முன் ஏற்பாடுகள் செய்து கொள்ள வேண்டும். தங்கம் வெள்ளி விலை சற்று ஏற்றத்துடன் காணப்படும். ஐப்பசி மாதம் காலபுருஷனுக்கு 7வது மாதமாக இருக்கும்போது தடைப்பட்ட திருமணங்கள் இந்த ஐப்பசி மாதம் எண்ணற்ற திருமணங்கள் நடக்கும். ஐப்பசி மாதம் என்றாலே தீபாவளி பண்டிகை, சூர சம்காரம், எண்ணற்ற சுப நாட்களை தாங்கி வருகிறது ஐப்பசி மாதம். கன்னி ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே ராசிநாதன் புதனுடன் விரையாதிபதி சூரியன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார்.
கன்னி ராசியாக இருந்தாலும் சரி, கன்னி லக்னமாக இருந்தாலும் சரி, நிறையா ஜாதகங்கள், எண்ணற்ற ஜாதகங்களை பார்த்தாச்சு. விரையாதிபதி சூரியன் இரண்டாவது வீட்டிலே புதனுடன் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது மத்திய அரசு வேலை கிடைக்கிறது. கன்னி ராசி அன்பர்களுக்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. ஐப்பசி மாதம் 8ஆம் தேதி வரை சூரியன் புதன் கூட்டணி இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது மத்திய அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள், தேர்வு எழுதக்கூடியவர்கள் நீங்கள் முயற்சி செய்யலாம், தேர்வு எழுதலாம். மத்திய அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கன்னிராசிக்கு விரையாதிபதி சூரியன் அவர் இரண்டாம் வீட்டில் அமரும்போது பயணங்களும் பண விரயங்களும் ஏற்படும். வெப்ப கிரகம் இரண்டாம் வீட்டிலே அமரும்போது, வெப்ப கிரகம் இரண்டாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது கன்னி ராசி அன்பர்களுக்கு இரவு உறக்கம் குறையும். கண் எரிச்சல், கண் வலி வரத்துக்கு வாய்ப்புண்டு. பண விரய செலவுகள் ஏற்படும். ஐப்பசி மாதம் 8ஆம் தேதி வரை தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே புதன் அமர்ந்திருக்கிறார். கன்னிராசி என்பர்கள் தந்தையிடமோ தந்தை வழி உறவுகளிடமோ அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்கள், அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் உங்களை விட உயர் அதிகாரிகளிடம் பார்த்து பக்குவமாக பேசி உங்கள் காரியங்களை சாதித்து கொள்ளுங்கள். வியாபாரிகள் கடையாக இருந்தாலும் சரி, பெரிய வர்த்தகமாக இருந்தாலும் சரி, வியாபாரிகள் உங்கள் பேச்சு திறமையால் வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் பெற்று விடுவீர்கள். கன்னி ராசிக்கு தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் மூன்றாவது வீட்டிலே ஐப்பசி மாதம் 22ஆம் தேதி வரை சஞ்சாரம் செய்கிறார். குருவும் சுக்கிரனும் நேர்பார்வையில் சம சப்தம பார்வையில் இருக்கும்போது உங்களுக்கு நற்பலன்கள் கூடுதலாகவும் கிடைக்கலாம், குறைவாகவும் கிடைக்கலாம். தன பாக்கியாதிபதி மூன்றாவது வீட்டிலே மாரக பாதகாதிபதி பார்வையில் இருக்கும்போது வயது பெரியவர்களிடம் மதிப்பு மரியாதையுடன் பழகுவது நல்லது. வாடா போடான்னு எதிர்வாதம் விதண்டாவாதம் இதெல்லாம் கன்னிராசி என்பர்கள் தவிர்த்து விடுங்க. குரு சுக்கிரன் நேர்பார்வையில் இருந்தாலே கல்யாணம் தாமதப்படும், கணவன் மனைவிக்குள் பிரச்சனை வரும், புத்திர பேர் தாமதப்படும், பிள்ளைங்க உங்கள் பேச்சை கேட்காது, ஆசிரியர்கள் சொல் பேச்சை மாணவர்கள் கேட்க மாட்டாங்க. அதனால் ஐப்பசி மாதம் 22ஆம் தேதி வரை கன்னிராசி என்பர்கள் உங்களை விட வயது பெரியவர்களிடம் கொஞ்சம் மதிப்பு மரியாதையுடன் நடந்து கொள்ள வேண்டும். ஐப்பசி மாதம் 6ஆம் தேதி தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலிருந்து செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். கன்னிராசிக்கு 3, 8ஆம் வீட்டின் அதிபதி செவ்வாய். அவர் பலம் குறைந்து நேச நிலையில் கடகராசியில் சஞ்சாரம் செய்வார். பெரு நெருப்பு கிரகம் நீரில் இறங்கும்போது செவ்வாயினுடைய முழு காரகத்துவங்கள் பலன் இழந்து விடும்.
11வது வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது ஐப்பசி மாதம் 6ஆம் தேதி முதல் கன்னி ராசி அன்பர்களுக்கு பூமி, நிலம், சொத்து வழி உங்களுக்கு உயர்வு உண்டு. விவசாயம், பூமி, நிலம், மண் சார்ந்த தொழில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அதிக பண லாபம் உண்டு. 11வது வீட்டிலே செவ்வாய் வரும்போது மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்கள் வழி ஆதாயம் உண்டு. ரியல் எஸ்டேட் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், புரோக்கர்கள், நில தரகர்களுக்கு ஆதாயம் உண்டு. அதாவது கமிஷன் மட்டும் வாங்கிட்டு கைமாற்றி விடக்கூடியவர்களுக்கு பெரிய அளவு பண லாபங்கள் உண்டு. கன்னி ராசிக்கு 3 8ஆம் வீட்டின் அதிபதி 11வது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது உங்களுடைய அபிலாசைகள் நிறைவேறும். தொழில் சார்ந்து, வேலை சார்ந்து நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியாகும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். 11வது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து இரண்டாவது வீட்டிலே அமர்ந்திருக்கக்கூடிய சூரியனை பார்வை செய்யும்போது ஒரு நேச கிரகம் இன்னொரு நேச கிரகத்தை பார்வை செய்கிறது. சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரி உஷ்ணம் சம்மந்தப்பட்ட சிறு சிறு உடல் உபாதைகளும் வருவதற்கு வாய்ப்புண்டு. உடனே மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ளுங்க. கன்னி ராசியிலே கேது சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்திலே, ஜென்ம ராசியிலே, ஜென்ம நட்சத்திரத்திலே கேது சஞ்சாரம் செய்யும்போது அதன் மூலம் ஞானம் கிடைக்கும். அஸ்த நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து உத்திர நட்சத்திரம் 4ஆம் பாதத்திற்கு ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி கேது பெயர்ச்சி ஆகிறார். சித்திரை அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு கேதுவால் தொந்தரவுகள் குறைகிறது. சித்திரை அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு கேதுவால் ஞானம் கிடைக்கப் போகிறது. இதுவரை கெடுத்து கொண்டிருந்தார், இனிமேல் வந்து கொடுக்க போகிறார். கம்யூனிகேஷன் தொடர்புகள் வழியில், தொலை தொடர்புகள் மூலம் செல்போனு, கம்ப்யூட்டர், மீடியா, வெளியூர், வெளியிடம், வெளிநாடு இப்படி வந்து அயல்நாடு பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதற்குண்டான ஞானம் கன்னிராசி என்பதற்கு கிடைக்கும். கன்னி ராசிக்கு லாபஸ்தானாதிபதி சந்திர பகவான் ஐப்பசி மாதம் 1, 2, 3 3ஆம் தேதி காலை 8 மணி வரை உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கிறது. ஐப்பசி மாதம் 1, 2, 3 ஒரு 2.25 நாட்கள் கன்னிராசி என்பர்கள் வண்டி வாகன போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். இரவு நேர பயணங்களில் மிகுந்த கவன எச்சரிக்கை தேவை. 8ஆம் வீட்டிலே சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது உடன் பிறந்தவர்களிடம், அண்ணன் அக்கா தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் பேச்சுவார்த்தையில் கவனம். சந்திராஷ்டம தினம் என்பது 2.25 நாளில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றிவிட்டு போயிடும். கன்னிராசி என்பவர்கள் ஐப்பசி 1 முதல் 3 வரை 2.25 நாட்கள் கவனமாக இருப்பது நல்லது.
கன்னி ராசிக்கு 9வது வீட்டிலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். அவர் வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். பாக்கியத்திலே சுக கலத்தரக்காரகன் குரு பகவான் வக்கரகதியில் செல்லும் பொழுது சுக கேடு நீங்கி சுகம் கிடைக்கப் போகிறது. திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு வரன் செட் ஆகும். முதல் தாரமாக இருந்தாலும் சரி, இரண்டாம் தாரமாக இருந்தாலும் சரி, திருமணத்திற்கு உண்டான சுப மங்கள காரியங்களுக்கு உண்டான வாய்ப்புகள் வருகிறது. கன்னிராசி என்பவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். பாக்கியத்திலே குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது படித்து கொண்டிருப்பவர்கள் படிப்பில் தடை நீங்கி பாஸ் பண்ணிடலாம். வீடு, மனை, நிலம், சொத்துக்கள் வழியில் ஆதாயம் பெறலாம். அதன் மூலம் இருந்து வந்த விரைய செலவுகள் குறையும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கி பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழலாம். கலத்தரை சுகம் உண்டு. கன்னிராசிக்கு 7வது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். 7ஆம் வீட்டில் ராகு ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி உத்திரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்திற்கு பெயர்ச்சியாகிறார். 7ஆம் வீட்டிலே ராகு சஞ்சாரம் செய்யும்போது தொலை தொடர்புகள் மூலம் இன்டர்நெட்டில் சூதாடுவது, மின்னலாக பிடிக்கிறேன், இடியாக பிடிக்கிறேன், 1 போட்டால் 2, 2 போட்டால் 4, ரெட்டிப்பாக பணம் வரும் அப்படின்னு மற்றவர்களை நம்பி உங்கள் பணத்தை இழந்து விடாதீங்க. குடும்ப நபர்கள், பெரியோர்கள் பேச்சை கேட்டு செயல்படணும். கன்னி ராசிக்கு 6வது வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். வாக்கிய கணிதப்படி ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். சத்துருஸ்தானத்திலே சனி பகவான் ஆட்சி பலத்தில் இருக்கும்போது பகை, எதிர்ப்பு இந்த தொந்தரவுலாம் நீங்கும். உங்களை பார்த்து போட்டி போடுவதற்கு, உங்களை எதிர்த்து பேசுவதற்கு ஆட்கள் குறைவு. 6ஆம் வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது உடலில் நோய் நொடி இருந்துச்சுன்னா அதுக்கு உடனே நல்ல மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ளலாம். எவ்வளோ கடன் வாங்கினாலும் சரி, அல்லது கடன் இருந்தாலும் சரி, சொத்து மூலமோ உங்களுடைய தொழில் மூலமோ வேலை ரீதியாகவோ உங்களுக்கு கடன் இருந்துச்சுன்னா அந்த கடனை எல்லாம் அடைத்து விடலாம். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் எல்லாம் எதிர்பார்க்கலாம். 6ஆம் வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது அதிர்ஷ்டங்கள் பல. ஐப்பசி மாதம் செவ்வாய் சூரியன் நேசகாலம் என்பதால் பெண்களுக்கு ஏற்பட்ட நோய் நொடி, உடல் உபாதை தொந்தரவுகள் இந்த ஐப்பசி மாதம் நீங்கும். ஒரு நேசகிரகம் இன்னொரு நேசகிரகத்தை பார்வை செய்யும்போது அரசு வழியில் புதிய மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். ஆதாயமும் உண்டு.
கன்னி ராசி அன்பர்களுக்கு ஐப்பசி மாதம் நல்ல மாற்றங்களை கொடுக்கிறது. பூமி, நிலம், சொத்து வழியில் உயர்வு உண்டு. இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். லாபஸ்தானத்திலே, வெற்றி ஸ்தானத்திலே தைரிய வீரிய சகோதர சகாயஸ்தானாதிபதி செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது கன்னி ராசி என்பதற்கு சகாயங்கள் உண்டு. நீங்கள் முயற்சிக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாகும். தைரியமாக முயற்சி செய்யலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.